ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தங்கியிருக்க ரூம் வந்து இன்றைக்கி ரூம் டூர் காமிக்கிறேன். ஓகே, மேலே ஏறுங்கப்பா. வா ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து மேலே ஏறணும், மேலே ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இந்த சைடு ரூம் இருக்குது பாருங்கள், இந்த சைடு ரூம் இருக்குது. அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரூம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் டைம் வந்தால் கண்டிப்பாக இந்த ரூமுக்கு தான் ஸ்டே பண்ணணுன்னு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தங்குற ரூம் இங்கே தான். இங்கே தான் பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து வண்டி போகிறதெல்லாம் பார்க்கலாம். ரிசர்வ் குட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கொஞ்ச நேரம் இங்கே ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு ரூம் இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் மெயின் ரோடு. அழகாக இருக்கா? சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து நேராக போனோம்னா எங்கள் ரூம் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ரூம் டூர் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் என்ட்ரன்ஸ் பாருங்க. நல்லா பெரிய ரூம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேன் ஆஃப் பண்ணுங்க ரிசர்வ் டாடி, ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. Simple room friends, simple room. இந்த பெரிய கட்டில், பெரிய கட்டில் இருக்கு. இங்கே வந்து ஜன்னல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். மிரர் வந்து பெரிய மிரர்லாம் கிடையாது, சிம்பிள் குட்டி மிரர் தான். மேலே பாயெலாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாயெலாம் இருக்குது. மேலே பாயெலாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். பாய் நாங்கள் யூஸ் பண்ணல, 3 பேர் இந்த கட்டிலே படுத்துக்கிட்டோம். கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பெரிய பெட்டு, 2 பேர் தாராளமாக படுத்துக்கலாம் பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே சுவிட்ச் போர்டு, ஒரு டியூப் லைட், ஃபேன். செம்ம குளிர் ஃப்ரெண்ட்ஸ் நேற்று. இது யாரோட டவல்னு தெரில. இது வந்து எங்கள் கோயிலேருந்து வாங்கிட்டு வந்த சாமி பிரசாதம், அப்புறம் மிரர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரூம் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே இருக்குது, பஸ் ஸ்டாப் கிட்டே இருக்குது. ஸோ இங்கேருந்து நம்ம ஆட்டோலேருந்து 10 ரூபா 20 ரூபா ஷேர் ஆட்டோவில் வந்து நம்ம ஈஸியாக போய்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயில் கொஞ்சம் கிட்ட தான் இருக்குது. நடந்து போனாலும் போகலாம். பஸ்ஸு டவுன் பஸ்ஸும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டவுன் பஸ்லேயும் போகலாம், இல்லைன்னா ஆட்டோலேயும் போகலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்குது இங்கேருந்து போகிறதுக்கு கோயிலுக்கு. அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிள் தான், ஆனாலும் சூப்பராக இருக்குது. நிறைய ஒரு 4-5 பேர் தாராளமாக தங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரெஸ்ட் ரூம், ஷவர் கூட இருக்குது. யாருமே குளிக்கல, தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு ஜில்லுன்னு வந்துட்டு இருந்துச்சு, அதனால குளிக்கல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ரெஸ்ட் ரூம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? ஸோ இந்த ஆங்கிள்லேருந்து பார்த்தா இப்படி தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ரூம் நல்ல பெரிய ரூம், தாராளமாக தங்கிக்கலாம். பெரிய சைஸ் பெட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ பேக்கிங் பண்ணிகிட்ருக்கோம், எல்லா திங்ஸும். கிளம்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து நேற்று நைட்டு ஒரு 7 மணிக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலே சாமி கும்பிட்டு கோயிலில் அந்த மண்டபம் இருக்குல்ல, அங்கே போய் பார்த்தோம். ரிசப்ட் சொல்கிற பேச்சு கேட்க மாட்டான்னு சொல்லிட்டு ரூம் தேடிக்கிட்டே வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே, பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே வந்து இந்த ரூம் இருந்துச்சு. ஸோ அவங்க வந்து 700 ரூவா கேட்டாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். ஃபேமிலி குழந்த இருக்குது, நாளைக்கு காலையில் 10 மணிக்கு கிளம்பி போயிடுவோன்னு சொன்னோம். சரின்னு சொல்லிட்டு 600 சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மார்னிங் அன்னதானம் வந்து கோயிலில் சாப்பிட்டோம். நேற்று நைட் வந்து ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கிளம்ப போகிறோம். கிளம்பி I think மதுரையில் தான் லஞ்சு சாப்பிட போகிறோம்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய என்ன சொல்கிறது, நினச்சது நிறைவேறும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை வாங்க. நாங்கள் வந்துட்டோம். இன்னொரு டைம் வர ட்ரை பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் டைம் வரணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஸோ பார்ப்போம். இப்போ வந்து கிளம்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம். பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பஸ் வந்திருக்கு, எங்கே போகிற பஸ்ஸுன்னு தெரில.
ஃப்ரெண்ட்ஸ், கோயிலேருந்து ஒரு 10-11 மணிக்கு ரூமுக்கு வந்துட்டு ரூம்லேருந்து செக் அவுட் ஆகிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் ஊருக்கு. இது வந்து ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு மதுரையில் வந்து ரிஷப்க்கு ஏதாவது டாய் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபைனலி ரிஷப் வந்து என்ன டாய் செலக்ட் பண்ணான்னா, நான் வந்து 2 நாளாக வந்து நான்வெஜ் சாப்பிடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் டேடி வந்து சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தாரு. ரிஷப்போட டாய் அதுதான், ஆர்மி ஜீப் மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் மதுரையிலேருந்து கிளம்பிட்டோம். மதுரையிலேருந்து அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டையிலேருந்து எங்கள் ஊர் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கனகம்பட்டி போகிறீங்கன்னா அந்த பஸ்ஸு வந்து ட்ராப் பண்ணிவிடும். அந்த இடத்துலேருந்து நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னா ரோடுக்கு இந்த சைடு வந்து ஃப்ரெண்ட்ஸ் அந்த நாங்கள் தங்கியிருக்க ரூம் இருக்குது. பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும். ஸோ கிட்ட தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக வந்து நம்ம அங்கேயே தங்கி அங்கேருந்து நம்ம கோயிலுக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தூரம்லாம் கிடையாது, ரொம்ப கிட்ட தான் இருக்குது. அப்புறம் வாடகையும் கொஞ்சம் கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலில் கூட தங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பட் வந்து அது கொஞ்சம் ஓப்பன் ஏரியாங்கிறதுனால இப்போ குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு போகிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நீங்கள் அந்த நான் அங்கே தங்கியிருக்க ரூமில் கூட நீங்கள் தங்கிக்கலாம். ஸோ ஈஸியாக கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகும்போது நான் வந்து நான்வெஜ்ஜே சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் சிக்கன் ரைஸ் வந்து வாங்கிட்டு சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் டேடி வந்து மதுரையிலே வந்து சிக்கன் பிரியாணி வாங்கி சாப்பிட்டாரு. ஸோ இதுதான் friends end vlog, Kanagampatti travel vlog-ஓட கடைசி vlog இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு vlogல நான் கனகம்பட்டியிலேருந்து என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக ஒரு ஒன் டைம் வந்து கனகம்பட்டி கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும் friends. Okay friends, bye. Next vlogல meet பண்ணுறேன்.